ஹாய் ஹலோ, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மூணாறில் இருக்கிறோம்.
சரி வாங்க, கிளம்புங்க வாங்க.
மூணாறில் வந்து இந்த லொக்கேஷன் வந்து செம்ம லொக்கேஷனாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல, ஏன்னா இங்கே சிக்னல் டவர் எதுவுமே வர வரல, எடுக்க முடியல. இந்த கண்ணாடி நல்லா இருக்கா? ஜஸ்ட் நான் இப்போ தான் பர்ச்சேஸ் பண்ணேன். வாங்க, அப்படியே பசிக்குது.
வாங்கிக்கிறியா? அங்க பாரு, இல்ல இங்க வா, நீங்க இங்க வா, அங்க பாரு.
என்னக்கா?
அந்த நம்ம ஊர்ல விளையும்ல, அது என்ன
ஆ
ஏ ஏந்திரம் பழம், ஏந்திரம் பழம், ஏந்திரம் பழம்,
நேந்திரம் பழமா?
ஆ ஆமாம் ஆமாம்,
ஏந்திர பழமா?
ஏ ஏத்தப்பழம் ஏத்தப்பழம் ஏத்தப்பழம்
ஏந்திரம் பழம்,
ஏத்த பழம் இல்லைங்க, நேந்திரம் பழம் அது.
நேந்திரம் பழம். மலையாளத்துல ஏத்தப்பழம், நம்ம ஊர்ல ஏந்திரம் பழம்.
ஏத்தப்பழம் ஏந்திரப்பழம் நேத்திரப்பழம்.
ஆமா.
நேந்திரம் பழம் இல்ல, நேந்திரம் பழம்.
கனி கனி நீ வாங்கிக்க ஏந்திரம் பழம்.
நேந்திரம் நேந்திரம் பழம், நேந்திரம் சிப்ஸு, நேந்திரம் சிப்ஸு ஓடுறோம்ல.
பேட்டி எடுத்துக்கிறதா என் ஃபோனில் எடுத்துக்கிறதா ஒரு வீடியோ. நான் ஒரு யூடியூபர் தான்.
எடுத்துக்கங்க. ஆ கோ எடுங்க.
அப்படியே என்ன யூடியூபர் நீங்க?
இந்த காமிங்க பெட்டி கடை பிரபாது.
பெட்டிக்கடை பிரபாத்.
ஆ நீ இவர் ஷூட் பண்ணிக்கிறவாரு.
ஓ, பெட்டி கடை பிரபாவா? ஓகே ஓகே.
நம்ம ரெண்டு பேரும் நிற்கிற மாதிரி நான் ரெண்டு மூணு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுறாதீங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டேன், அதெல்லாம் கேட்க மாட்டேன், நீட்டாக தான் கேட்பேன்.
கேள்வி நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுறாதீங்க.
ஏய் ஷூட் பண்ணலே நிற்கிற நேரம் ஆயிடுச்சு.
ஐயோ,
ஹலோ மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாறுல தான் இருக்கேன் மக்களே.
எனக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எதனா வாங்கி கொடுக்கலாம், பசிக்குது.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஒரு இளநீர் ஒன்று குடிக்கிட்டா தொண்டை கண்ட இரிக்குமோ?
பாருங்க.
ஆமாம், மவுத் ஆயிருவனா பாவத்தை.
பெட்டிக்கடை பிரபா
ஆ சாக்லேட்டு, எங்கள் பசங்களுக்கு சாக்லேட் வாங்கிக்கிறேன்.
எல்லாம் யூடியூபர்ஸ் தான் நிறைய பேர் சந்தோஷமா இருக்கு.
சாக்லேட் வேணும் எனக்கு.
எப்பா அவர் எங்கப்பா? எப்பா என்ன வேணும்னு சாப்பிடுங்கப்பா.
ஆ பெட்டி கடை பிரபா.
என்னப்பா அக்கா அக்கா ஆர்டர்
அக்கா ஒரு ஒரு நிமிஷம்.
சரி, ஆர்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஏக்கா ஒரு நிமிஷம்.
நீங்க முதல்ல இந்த இதை முடிங்க, அதை முடிச்ச முதல்ல.
ஏக்கா என்ன உனக்கு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் எனக்கு பேட்டி எடுக்கிறதுக்கு இது பண்ணுங்க.
சரி, நீங்க போ, எடுக்கட்டும்.
முன்னாடி வா, நீ முன்னாடி வா.
அங்கிட்டு அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க.
அடிக்க மாட்டான், முன்னாடி வரல, நான் பாத்துக்கிறேன், வா முன்னாடி வா.
ஆ எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ ஆ
ஒரு நிமிஷம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு யாரை பார்க்க போறோம்னா நம்ம ஒரு செலிபிரிட்டியை பார்க்க போறோம். அவங்க யாருன்னு தெரியுமா? திருச்சி சாதனா இங்க வந்திருக்காங்க மக்களே. இன்னைக்கு அவங்கள பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அக்கா மூணாரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மூணார் எப்படி இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் வந்து உள்ளார பூந்ததுதான் ஹோட்டலுக்குள்ளார, இப்பதான் வெளியிலே வர்றேன்.
எப்படிக்கா குளிர் எப்படிக்கா இருந்துச்சு?
செம்ம வைபா இருந்தது.
தரமான குளிர் தலைவா.
ஆ சரிக்கா. மூணாரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க பார்த்ததுல இவ்வளவு சுற்றுச்சூழல்ல
மூணாருக்கு இங்க வந்து கல்லு கிடைக்குமா? கல்லு அது போதை ஆகுமா?
கல் சூப்பரா கிடைக்கும். இல்ல போதைக்கு தானே கல்லே கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆ
சோ அத நாங்க தேடி போறோம்.
ஆ ஏக்கா நியர்பை
இப்ப எங்கன இருக்கு? பக்கத்துல தான் இருக்காப்பா?
எங்க கூட வந்தீங்கன்னா வாங்கி தருவோம்.
ஒரு நியர் நியர்பை ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்குக்கா.
ஆ
நீங்க நினைக்கிற மாதிரி கல், பீஃபு, கஞ்சி, மீன் இந்த மாதிரி வெரைட்டியா இருக்கும்.
பூப்பாறையில இருக்குல்ல, பூப்பாறையில இருக்குல்ல,
அதோட டச் பண்ணி குடிக்கும்போது வேற லெவல்ல இருக்குங்கக்கா.
ஆமா. அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நான் கல்லு குடிக்கிறத எங்க மாமா கிட்ட சொல்லக்கூடாது,
பூப்பாறையில என்ன இருக்கு?
ஆ சரிக்கா.
சரியா?
எந்த மாமாக்கா?
நான் எந்த மாமாவா?
ஏக்கா நீங்க தப்பா கேட்கலக்கா, தப்பா கேட்க.
எங்க மாமா, என்ற வீட்டுக்காரு
ஆ ஏக்கா சிவப்பு சட்டை இல்ல, நீங்க உங்க வாயினால பெட்டி கடை பிரபாத்துன்னு சொல்லுங்க.
பெட்டிக்கடை பிரபாத்து வாங்க.
ஆ ஓகே.
ஆ இப்ப நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. ஒரே மூடுல போறோம் நாங்க. சூப்பரா நாங்க வந்து கல்லு என்னென்னமோ சைடிஷ்லாம் நிறைய போயிருக்கு.
ஐயோ ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஊட்டியை விட இங்க நல்லா தான் பாய் இருக்கு. ஒரு பால்ஸுக்கு கூட போய் வீடியோ போடல.
ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க ஊர் தூத்துக்குடி, ஆஹ் அப்புறம் திருநெல்வேலி, ஆஹ் திருச்சி, மதுரை, தேனி, இந்த ஊர் மக்கள்லாம் வந்து இங்கே தான் செட்டில் ஆயிருக்காங்கப்பா.
ம் திருநெல்வேலி, ம் ம்
ஆதி காலத்துல இருந்து எல்லாமே இங்கே தான் வந்து செட்டில் ஆயிருக்காங்க.
ஆ ஆ
ஸோ இங்க எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் மக்கள் தான் இருக்காங்க.
ஆ
கேரளாவில் ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்காங்க.
ஆ
அதனால நான் மலையாளிஸை வந்து
ஏப்பா ரொம்ப லாங்கு போற தம்பி, இங்கிட்டு
பார்க்கல.
நான் நான் நிறைய பார்க்கல,
வா, சென்டருக்கு வாப்பா.
ஆ ஆ ஓகே ஓகே.
தமிழ் ஆளுங்களை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
அப்படி இதை புடி, நான் நின்றுக்கிறேன்.
இந்த மக்கள் ரொம்ப பேர் பழகுனீங்களா, பேசுனீங்களா, எப்படி இருந்துச்சு ஃபீலிங்கு?
இதோட பிடிங்க அப்படி பிடிச்சிங்கன்னா மட்டும்.
நானே போய் பழகல, பேசல.
ஆ
நீங்களும் எடுத்து தர மாட்டீங்க.
அவங்க எல்லாரும் நம்மளை தேடி அன்பா பேசுறாங்க,
எடுக்கும் போது தான் வேணே கிராஸ் ஆகுறீங்க. நீங்க என்னதான்
ஆ
அன்பா பழகுறாங்க.
நினைச்சுன்னு இருக்கீங்க தெரியல.
ஆ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்ப பாரு பார்த்து இங்க நின்று எடுத்தா அப்படிதான் பண்ணீங்க.
ஆ சரிக்கா.
ஆ
ஏங்க உங்களை பார்த்ததுல எங்களுக்கு மிக்க சந்தோஷம் அக்கா.
இப்ப இப்ப நான் உங்களை கேட்டல, நீங்க குடிச்சீங்களா?
ஆ
இன்னைக்கு இருக்கீங்களா, கிளம்பிட்டீங்களா நீங்க மூணார்ல
அக்கா அங்க அங்க நில்லுங்க.
சண்டை போடாதீங்க.
இருந்து?
என்ன என்னது?
நான் கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்னு சொல்றேன், நல்லா எடுப்பாருட்டு வா மூஞ்சி திருப்பினாரு. அப்ப இப்ப மட்டும் எப்படி போய் எடுக்கிறாரு?
சரி விடு, சரி விடு. அது யார் போனு?
Cool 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 cool.
அவ வேற யார் போனோம்?
என் ஃபோன் தான்.
சரி சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல. நீங்க எடுங்க, நீங்க உங்களோட வேலையை பாருங்க.
அதை பண்ணும் போது அவர் என்ன பண்ண நேரா
கொடுங்க
சரி, அங்கேயே நில்லுங்க, அந்த பாயிண்ட்ல நில்லுங்க.
கிராஸ் பண்ணி வராரு.
நீங்க பாரு, நீ இதுல வந்தேன்னா வீடியோல கவர் ஆகுவ.
நீங்க அக்கா, நீ அப்படியே நில்லுக்கா. எங்கப்பா எங்கப்பா விக்கி எங்கப்பா?
நான் நிக்கணும்.
அக்கா நீங்க பிக் பாஸ்ல
இல்ல இல்ல, அவங்க நிக்க மாட்டாங்க, அவங்க நிக்க மாட்டாங்க.
ஆஹா.
அக்கா நீங்க பிக் பாஸ்ல கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கா?
அடுத்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல.
அடுத்த வருஷம் வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ்ல அக்கா பிக் பாஸ்ல கலந்து கொள்ளுதாங்க.
ஆ
சரி மக்களே, இந்த மூணாருக்கு இந்த அக்கா வந்ததுனால இந்த வீடியோ நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you all.
thank you, thank you so much. தேங்க்யூமா, thank you, thank you.
Okay sir, thank you thank you thank you sir, thank you madam.
இங்க பாருங்க. இப்ப.